ரொம்ப வேகமாக ஒரு வாகனம் வருது, நம்ம மேலே நேருக்கு நேராக வராங்க, நம்ம மேலே மோதிருவாங்களோன்னு ஒரு பயம் நம்மளுக்கு வருது. இதுக்கு மேலே நம்ம போனால் மோதிருவாங்க அப்படின்னு நம்ம உணர்ற நேரத்தில் நம்ம அப்படியே அந்த இடத்துல சடனாக ஒரு பிரேக் போட்டு அப்படியே நிப்பாட்டிடுவோம். இந்த முயற்சியை வந்து கையாண்டுக்கிட்டு இருக்கோமோ அந்த முயற்சியை நம்மளால தொடர்ந்து செய்ய முடியாது. அப்போ என்ன செய்வோம்னா வேற ஒரு முயற்சி எடுத்து கொஞ்ச நேரம் வேற ஒரு முயற்சியில பயணிச்சுட்டு மீண்டும் நம்மளோட இலக்கு எங்க இருக்கோ அந்த இலக்கை நோக்கின பாதையில நம்மளோட முயற்சியை தொடருவோம். கும் இருட்டு, எங்கேயும் வெளிச்சம் கிடையாது, மனித நடமாட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வே இல்லை. இப்போ ஒரு அமானுஷ்யமான சத்தங்கள், இப்ப எதோ நம்மள ஒரு பீதியை கலப்புது, ஒரு பயத்தை உருவாக்குது. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாம ஒரு வாகனத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ கொஞ்சம் தூரம் போறப்போ ஒரு சின்னதா ஒரு வேகத்தடை, ஸ்பீட் பிரேக்கர் வருது. நம்ம என்ன பண்ணுவோம், வாகனத்தோட வேகத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு அது மேலே ஏறி இறங்கி அப்புறம் நம்மளுடைய எப்பொழுதும் உள்ள வேகத்தில் நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் தூரம் போகிறோம், அப்படியே பயணம் பண்ணிகிட்டே போகிறப்போ எதுக்கு வந்து அதிவேகமாக ஒரு வாகனம் வருது, ரொம்ப வேகமாக ஒரு வாகனம் வருது, நம்ம மேலே நேருக்கு நேராக வராங்க, நம்ம மேலே மோதிருவாங்களோன்னு ஒரு பயம் நம்மளுக்கு வருது. இதுக்கு மேலே நம்ம போனால் மோதிருவாங்க அப்படின்னு நம்ம உணர்ற நேரத்தில் நம்ம அப்படியே அந்த இடத்துல சடனாக ஒரு பிரேக் போட்டு அப்படியே நிப்பாட்டிடுவோம். அப்போ வந்த வாகனம் அவன் வழியில் நம்மளுக்கு நேராக வந்தது, அப்புறம் அப்படியே திரும்பி அது நேராக பயணிச்சிடும். அந்த ஆபத்து நம்மளை விட்டு விலகிடும். இப்போ திருப்பி நம்ம வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பிப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறோம், வழியில் ஒரு மாடு படுத்திருக்கு, ஒரு மாட்டு கூட்டம் படுத்திருக்கு. ஹார்ன் அடித்து பார்க்குறோம், அவங்க நவரலை. அப்புறம் என்ன செய்ய முடியும், வாகனத்தை நிறுத்திட்டு இறங்கி வந்து அந்த மாட்டெல்லாம் ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எகெயின் வாகனத்தில் ஏறி பயணிக்க ஆரம்பிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறோம், வழியில் ஒரு பெரிய பள்ளம், வேலை நடந்துகிட்டு இருக்கு, ரோடு வேலை நடந்துகிட்டு இருக்கு. வழியில் ஒரு பெரிய பள்ளம், அந்த இடத்துல ஒரு மாற்று பாதையில் செல்லவும்னு சொல்லிட்டு ஒரு போர்டு அங்கே இருக்கு, டேக் டைவர்ஷன். அப்போ நாம் என்ன செய்கிறோம், அந்த பாதையிலேருந்து விலகி வேற ஒரு பாதையில் பயணித்து அந்த பள்ளம் தாண்டின பிறகு மீண்டும் அதே பாதைக்கு வந்து அதே ரோட்டுக்கு வந்து நாம் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கோம்.
இப்படி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் என்ன செய்யும், நம்மளுடைய வாகனம் பழுதாகி போகுது. அப்போ வாகனத்தை ஓரமாக நிறுத்துறோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அதை சரி பண்றதுக்கு நம்ம பார்ப்போம். நம்மளால முடியலன்னா ஒரு மெக்கானிக்கையோ யாரையோ ஒருத்தரை கூட்டு வந்து அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். அவரும் சரி பண்ணி பார்க்குறாரு. சரி ஆயிடுச்சுன்னா திருப்பி நம்ம ஏறி பயணம் தொடருவோம். அப்படி இல்லைன்னா அந்த வாகனத்தை அங்கேயே நிறுத்திட்டு வேற ஒரு வாகனத்திலேயோ இல்லை ஒரு பஸ்ஸுலேயோ ஏறி நாம் மீண்டும் அதே பாதையில் பயணித்து நம்மளுடைய எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்து. இது அப்படியே வாழ்க்கையில நம்ம ஒரு இலக்கை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப என்ன மாதிரியான தடைகள்லாம் நம்மளுக்கு வருது பாருங்க. ஒரு சிறு தடைகள், ஒரு வேக தடைங்கிற எப்படியோ அதே மாதிரி எந்த வேக தடைகள் வர்றப்ப நம்மளோட முயற்சியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறோம். வேகத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த தடையை தாண்டின பிறகு நம்ம தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து முயற்சியை நம்ம தொடருவோம். அப்புறம் எப்படி வந்து ஒரு ஆபத்து நம்மளை நோக்கி வர்றப்ப என்ன செய்வோம், தற்காலிகமாக நம்மளோட முயற்சியை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு அந்த ஆபத்து விலகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அப்புறம் அந்த ஆபத்து விலகுன பிறகு தொடர்ந்து நம்மளோட முயற்சியை தொடருவோம். அதுக்கப்புறம் ஒரு வழியில ஒரு பெரிய தடை இருக்குது, நம்மளுடைய முயற்சியால அந்த தடையை நம்ம விலக்கிட்டு நம்மளுடைய வெற்றி இலக்கை நோக்கி நகரணும். ஸோ அப்போ நம்ம அந்த வண்டியை வாகனத்தை எப்படி வாகனத்தை நிறுத்தணுமோ அதே மாதிரி நம்மளோட முயற்சியை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு இறங்கி அந்த தடைகளை எல்லாம் சரி பண்ணிட்டு அந்த தடைகளை ஓட்டியே ஆகணும். அந்த வாகனத்தை எப்படி அந்த மாட்டு மேலே ஏற்ற முடியாதோ அதே மாதிரி அந்த தடைகள் மேலேயே நம்மளால பயணிக்க முடியாது, நம்மளோட முயற்சிகளை தொடர முடியாது. அதனால நம்ம அது இறங்கி அந்த தடைகளை விலக்கிட்டு அப்புறம் நம்ம முயற்சியை தொடரும். அப்புறம் சில இடத்துல எப்படி பள்ளம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு மேல அதுக்கப்புறம் நம்மளால போக முடியாது. அந்த அந்த நம்ம எந்த முயற்சியை வந்து கையாண்டுகிட்டு இருக்கோமோ அந்த முயற்சியை நம்மளால தொடர்ந்து செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வோம்னா வேற ஒரு முயற்சி எடுத்து கொஞ்ச நேரம் வேற ஒரு முயற்சியில பயணிச்சுட்டு மீண்டும் நம்மளோட இலக்கு எங்க இருக்கோ அந்த இலக்கை நோக்கின பாதையில நம்மளோட முயற்சியை தொடருவோம். அதுக்கப்புறம் எப்படி நம்மளுடைய வாகனம் பழுதாகுச்சோ அதே மாதிரி நம்ம லைஃப்ல நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லாம போகலாம். இல்லைன்னா நம்ம கூட நம்மளோட இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப நம்ம கூட பயணிக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போகலாம். அந்த மாதிரி நேரத்துல நாம அந்த உடல்நிலையை சரி பண்ணிட்டு மீண்டும் நம்ம முயற்சியை தொடருவோம். இல்லை அவங்களோட உடல்நிலை சரி பண்ணிட்டு, இல்லை மனநிலை ஏதோ ஒன்று அதை சரி பண்ணிட்டு மீண்டும் நம்ம முயற்சியை தொடருவோம். இது எதுவுமே முடியலன்னா நம்ம வேற ஒரு முயற்சி செஞ்சு இலக்கு ஒன்று தான், ஒரு விதமான முயற்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த முயற்சி பயனற்று போகுது ஒரு இடத்துல. அப்ப என்ன செய்யறோம்னா வேற ஒரு முயற்சியை கையாண்டு மீண்டும் அந்த இலக்கை நோக்கி நகர்ந்துக்கிட்டோம். எப்படி வாகனத்தை அங்கேயே விட்டுட்டு வேற ஒரு பஸ்லயோ வேற ஒரு வாகனத்திலயோ ஏறி நம்ம பயணிக்கிறோமோ அதே மாதிரி.
ஸோ இப்படி தான் நம்மளுடைய இலக்கை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே பாருங்க, இந்த எல்லா இடத்துலையுமே நம்மளோட பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கு, பயணம் நடந்துகிட்டே இருக்கு, பயணம் எங்கேயும் ஸ்டாப்பே ஆகலை. முயற்சிகள் ஒரு ஒரு தடைக்கும் ஒரு ஒரு விதமான நம்மளுடைய எதிர்வினை, நம்மளுடைய ரியாக்ஷன், ஒரு ஒரு விதத்துக்கும் ஒரு ஒரு விதமான தடைக்கும் ஒரு ஒரு விதமான ரியாக்ஷன். எத்தனை தடைகள் வராத பயணமே இல்லை, நம்ம பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். தடைகள் ஏகப்பட்ட தடைகள் வரதான் செய்யும். ஆனால் அந்த தடைகளை அந்தந்த தடைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம எதிர்வினையாற்றி நம்ம தொடர்ந்து நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கணும். இதுதான் நம்ம இந்த வாகன பயணத்துல ஏற்படக்கூடிய தடைகளை வச்சு நம்ம வாழ்க்கையில கத்துக்கக்கூடிய பாடம். ஒரு நடு ராத்திரி ஒரு காட்டு பாதையில நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாரும் கிடையாது, நீங்க மட்டும்தான் ஒத்த ஆளு பயணம் போயிட்டே இருக்கிறீங்க வாகனத்துல. நடு நிசி நல்ல ராத்திரி நேரத்துல அந்த பாதையில வண்டி ரிப்பேர் ஆகி நின்னுடுது. இப்போ என்ன பண்றீங்க, உங்களுக்கு ஒரு எங்கேயோ ஒரு விதமான மிருகங்கள், காட்டு மிருகங்களோட சத்தம் அந்த நடு ராத்திரியில, கும் இருட்டு, எங்கேயும் வெளிச்சம் கிடையாது, மனித நடமாட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வே இல்லை. இப்போ ஒரு அமானுஷ்யமான சத்தங்கள், இப்ப எதோ நம்மள ஒரு பீதியை கலப்புது, ஒரு பயத்தை உருவாக்குது. தொடர்ந்து பயணிக்க முடியல, நம்ம வாகனத்தை சரி பண்றதுக்கான நிதானமும் நம்மளுக்கு அந்த இடத்துல இல்லை. அந்த மாதிரி நேரத்துல மயக்க அடிச்சு விழ, பயத்தின் மிகுதியில மயக்க அடிச்சு விழ போற நேரத்துல எங்கிருந்தோ ஒருத்தன் வரான். வந்து உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறான். இந்த மாதிரி வாகனம் ப்ராப்ளம்னு சொல்றோம். அந்த ப்ராப்ளத்தை ஒரு நொடியில அவன் சரி பண்றான். சரி பண்ணிட்டு வணக்கம் சொல்லிட்டு அவன் போயிடுறான். கொஞ்ச தூரம் போயிடுறான், அவன் மறைஞ்சு போயிடுறான். அப்படிப்பட்ட ஒரு நடு ராத்திரியில எந்த வாகனத்துல அவன் வந்தான்னு தெரியாது, எந்த பாதையில அவன் வந்தான்னு தெரியாது, எந்த பாதையில அவன் திருப்பி போனான்னு தெரியாது. ஆனா எங்கேருந்தோ வந்தான், எங்கேருந்தோ போனான். இறைவன் நம்மளுக்கு அதீதமான ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். நம்ம இலக்கு நோக்கின பயணத்துல நம்மளுக்கு அதீதமான ஒரு கஷ்டத்தை கொடுக்குறான். ஒரு கட்டத்துக்கு மேல மனித சக்தியால எதுவுமே முடியாதுங்கிற ஒரு நிலையில நம்ம வந்து தடுமாறி உழ போற நேரத்துல இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல அங்க வருவான். அவன் நம்மளுடைய முயற்சிக்கான உதவியை அவன் செய்வான். இது எல்லாரோட வாழ்க்கையிலும் நம்ம நிறைய நேரத்துல இதை நம்ம அனுபவிச்சிருப்போம். எதுவுமே செய்ய முடியாது, கட்டி போட்ட ஒரு நிலைமையில நம்ம நிற்போம். அந்த நேரத்துல யாரோ ஒருத்தன் எப்படி அவன் வந்தான்னு தெரியாது, என்ன செஞ்சான்னு தெரியாது, உடனே நம்மளுக்கு உதவி செய்யறதுக்காகவே அவன் பிறப்பு எடுத்த மாதிரி ஓடி வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சுட்டு அவன் போயே போயிடுவான். இதுதான் வாழ்க்கையோட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. இந்த அணுகுமுறையை நாம பயன்படுத்திக்கணும். நம்மளோட எந்த காரணத்தை கொண்டும் நம்மளோட இலக்கை நோக்கி பயணத்துல நம்ம நிற்கவே கூடாது. நம்ம தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு இருக்கணும். சிறு சிறு தடைகள் வரும், வித்தியாசம் வித்தியாசமான தடைகள் வரும். அந்த தடைகளை அந்தந்த தடைகளுக்கு தகுந்த மாதிரி நாம எதிர்வினை ஆற்றிட்டு நாம தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும் இலக்கை நோக்கி. வாழ்க்கை பயணமும் அப்படிதான். இறக்கும் தருவாயில் வரை நாம நகர்ந்துகிட்டே இருக்கணும், முன்னேறி போய்கிட்டே இருக்கணும், நின்னுடவே கூடாது. நின்னா சாக்கடை, ஓடுனா நதி, அவ்வளவுதான் வாழ்க்கை. அனைவரும் சிந்தித்து செயலாற்றுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளம்.